வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, காட்டு உணவு வகையில் பாப்பாங்கிழங்கு உணுங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதாவது அதை தண்ணீர் விட்டான் கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா ஆண்மைக்கு அருமையான கிழங்கு, வரப்பிரசாதம்னே ஒன்று சொல்லலாம். அப்புறம் வெய்ய காலத்தில் ரொம்ப பார்த்திங்கன்னா தாகம் இருக்கிற சமயத்துலேயுமே இந்த கிழங்கு ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். மிக அருமையாக டேஸ்ட்டாகவும் இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாருங்க, இதுதான் அந்த செடி எப்படி இருக்குதுன்னு பாருங்க. முள் எப்படி ஏற்றிச்சு பாருங்க.
இந்த பாருங்க, இதுதான் அந்த கிழங்கு. பாருங்க கிழங்கு. இதில் கிழங்குலாம் பார்த்தீங்கன்னா அந்து போச்சு, அதெல்லாம் நிலத்துக்குள் இருக்குது. அந்த செடி பாருங்கள். இப்போ இந்த செடி என்ன பண்ணலாம்னா உள்ளே வச்சு மூடிடலாம். இந்த பார்த்தீங்கன்னா அந்த கிழங்கு, இந்த கிழங்கு எப்படி தொளிக்கலாம்னு இப்போ காட்ட போகிறேன்.
இந்த பாருங்க, இதை நாம் நீ அப்படியே சாப்பிட்லாம். செம டேஸ்ட்டாக இருக்குது. ஓ, செமையாக இருக்குது. இதை அப்படியே சாப்பிட்லாம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.